உலக சினிமாவையே தெரிக்கவிட்ட Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம். கூலி திரைப்படம் வந்து போன வாரத்தில் ரிலீஸ் ஆச்சு. அந்த வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா படங்களோட வசூலை காட்டிலும் சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் தான் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வெளியாயிருக்கு. அதாவது போன வார வீக்கெண்டில் வந்து உலகத்தில் உள்ள எல்லா படங்களை காட்டிலும் அதிகமாக சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கான். அதை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கும் Hollywoodல வந்து வெப்பன்ஸ் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்தை காட்டிலும் சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படத்தோட வசூல் வந்து அந்த முதல் 4 நாட்களில் அதிகமாக இருந்திருக்கு. அதை தான் இப்போ வந்து செய்தியாக எல்லா சேனலும் வெளியிட்டுருக்காங்க. Superstar Rajinikanth அவர்களை ஏன் பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர்னு சொல்கிறோம் அப்படின்னு இப்போது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சில 2K kids, சில வன்மவாதிகளுக்கு தலைவரோட பவர் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் அதை வந்து மழுப்பலாம், அதை வந்து உடைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அவங்க எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு ஸ்லிப்பர் ஷாட் பதிலடியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.